பேரன்புடையீர் வணக்கம். நம் ஸ்ரீ சரஸ்வதி சங்கத்தின் நூற்றி இரண்டாம் ஆண்டு விழா, ஸ்ரீ சரஸ்வதி வித்யாசாலை தொடக்கப்பள்ளியின் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு விழா, ஸ்ரீ சரஸ்வதி வித்யாசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு விழா ஆகியன முப்பெரும் விழாக்களாக நிகழும் குரோதி ஆண்டு தை மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. ஏனாமுனா சோனா அரங்கில் நடைபெற உள்ள இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டுகிறோம். ஸ்ரீ சரஸ்வதி வித்யாசாலை தொடக்கப்பள்ளியினுடைய தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு விழா இருபத்தி ஆறு ஒன்று இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்தரை மணி அளவில் தொடங்கி நடைபெற உள்ளது. இதில் திருமிகு சீனாத்தான மெய்யப்பன் அவர்கள் தலைமை ஏற்கவும், ஆழ கண்ணம்மை அவர்கள் அறிக்கை வாசிக்கவும், சி செந்தில்குமாரன் மாவட்ட கல்வி அலுவலர் தேவகோட்டை அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஜோசப் ஆண்ட்ரா ரெக்ஸ் மற்றும் ரேவதி மற்றும் செல்வகுமார் ஆகியோரும் கலந்து கொள்ள இருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு அரவணச்சம்மல் அருவே மாணிக்கவேல் அவர்கள், விசாலாட்சி கண்ணன் ஆகியோர் பரிசு வழங்க உள்ளார்கள். சின்ன சரஸ்வதி ஸ்கூல் என்று அழைக்கப்படும் இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஸ்ரீ சரஸ்வதி வித்யாசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு விழா ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறு ஒன்று இருபத்தி ஐந்து அன்று நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு கற்பகல்லி அவர்கள் வரவேற்புரை வழங்கவும், சிவகாம சுந்தரி தலைமையாசிரியர் அவர்கள் அறிக்கை வாசிக்கவும், தலைமைக்கு பள்ளியினுடைய தலைவர் மு க ராமமுத்தையா அவர்கள் தலைமையேற்கவும், பள்ளியினுடைய செயலர் திரு சீனாத்தா நானாருணாபி என்றார் அருணாசலம் அவர்கள் மிகச் சிறப்பாக முன்னிலை வகிக்கவும் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு பரிசளிக்க திருமிகு சுப திருநாவுக்கரசு அவர்களும் டாக்டர் தி வள்ளியம்மை திருநாவுக்கரசு அவர்களும் வருகை தர உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசின் திருக்குறள் முற்றோதல் போட்டியில் கலந்து கொண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களையும் ஒப்புவித்து தமிழக அரசின் விருதுக்கு தேவையுள்ள செல்வி சா லிசா அவர்களை பாராட்டுகிறோம்.
ஸ்ரீ சரஸ்வதி சங்கத்தின் நூற்றி ரெண்டாம் ஆண்டு விழா, நூற்றாண்டு விழா மலர் வெளியீடு ஆகியன இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. பிற்பகல் மூணு மணி அளவில் நடைபெற உள்ள இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையை மு. பழனியப்பன் அவர்கள் தர இருக்கிறார்கள். திரு ராம ராமநாதன் செட்டியார் அவர்கள் தலைமையேற்க இருக்கிறார்கள். பி எல் முத்துநாச்சியப்பன் தேவகோட்டை அவர்கள் முன்னிலை வகிக்க இருக்கிறார்கள். விழா மலரை வெளியிட்டு திரு வாஷிங்டன் வீரப்பன் அவர்கள் மிகச் சிறப்பான உரை வழங்க இருக்கிறார்கள். மலரை பெறுவதற்காக திருமிகு ஏனாமுனா சோனா பழனியப்பன் அவர்களும், திரு சினத்த நானாரு நவியன்றன் அருணாசலம் அவர்களும், திரு சுப சாத்தப்பன் அவர்களும், திரு சினத்தன மெய்யப்பன் அவர்களும், திரு சபரி எஸ் கண்ணன் அவர்களும், திருமதி விசாலாட்சி கண்ணன் அவர்களும், திரு அருணாச்சியப்பன் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் அவர்களும் மற்றும் முன்னாள் மாணவர்களும் வருகை தர உள்ளார்கள். மகிழுரை வழங்குவதற்காக பிளாசம் பள்ளியினுடைய தாளாளர் திருமிகு அழகப்பன் அவர்கள் வருகை தந்து சிறப்பிக்க உள்ளார்கள். சங்கத்தினுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக விஜய் தொலைக்காட்சியின் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு முதற்கோப்பை வெற்றியாளர் திருமிகு மு. ராகவேந்திரன் அவர்கள் சிறந்த இலக்கிய பொழிவாற்ற உள்ளார்கள். இதில் தொகுப்பு நிதி வழங்கிய அனைவருக்கும் நாம் பாராட்டு தெரிவிக்கிறோம். இவ்வாறாக முப்பெரும் விழாவாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். உங்கள் அனைவரையும் மாக்கோலமிட்டு வரவேற்பது சரஸ்வதி வித்யாசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவிகள். அவர்களுடைய கோலப் போட்டியில் அலங்கரித்த கோலங்கள் உங்களை வரவேற்கின்றன. அனைவரும் சரஸ்வதி சங்கத்திற்கு அதனுடைய விழாவிற்கு வருகை தர அன்போடு வேண்டுகிறோம்.